அதிக உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி கிஸ் கருமான் என்ற விருதை தொடர்ந்து ஐந்து முறை நாம் பெற்றோம். உள்ளாட்சி துறையிலே தேசிய அளவில் நூத்தி நாற்பத்தி ஐந்து விருதுகளை பெற்றிருக்கிறோம். போக்குவரத்து துறையிலே தேசிய விருதை பெற்றோம். மின்சார துறையிலே போக்குவரத்து விருதுகளை பெற்றிருக்கிறோம். உயர்கல்வியிலே தேசிய விருதை பெற்றிருக்கிறோம். சமூக துறையிலே தேசிய விருதை பெற்றிருக்கிறோம். இப்படி பல துறையிலே தேசிய விருதை பற்றி ஒரு சிறந்த அரசாங்கம் என்று நாம் நிரூபித்து காட்டினோம் அண்ணா திமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில் அப்படியே இருக்குது. ஊழல்ல சிறந்த அரசாங்கம், ஊழல் செய்வதில் சிறந்த அரசாங்கம். அதோட இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஸ்டாலினுக்கு பொருத்தம். எவ்வளவு இது வரைக்கும் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நாலரை ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சி செய்தோம். காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து.